வாட்டர் பாட்டிலா? எல்லாருக்கும் வணக்கம். மேடையில அமர்ந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆம், தேவயானியோட மிகப்பெரிய ஃபேன் நானு. I don't know whether I've told her that. She knows. uh, தேவயானிக்கு நல்லா தெரியும், எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். We go long way back. அவங்களுக்கு அப்ப கல்யாணம் ஆகல, ஹீரோயினா இருந்த ஸ்டேஜ். பட் I like காதல் கோட்டையில கமலி வந்து எல்லாருக்குமே வந்து ஃபேவரட். அது வந்து நைன்டிஸ் கிட்ஸ், அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் வந்து யாருமே மறுக்கவே முடியாது. But I like her in that Prashanth film, first film, கல்லூரி காதல் வாசல், கல்லூரி வாசல். What a chubby பப்ளிஷன் இருக்கு. பட் சி, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு மெயின் லீடா வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து திரைக்கு, தியேட்டரிக்கல் ரிலீஸ்க்கு வந்து ஒரு படம் வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கு, release producers, whoever is involved in this, congratulations and thank you. Keep supporting female centric films also. இந்த சின்ன படம்னு சொல்றது எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு இல்லை. மேபி அதை மாத்திக்கலாம், நல்ல படம்னு சொல்லலாம். ஏன்னா சின்னது பெருசுங்கிறது சம்பளத்துல மட்டும்தான் இருக்கு. பட்ஜெட் என்னமோ ஒண்ணுதான், சம்பளத்துலதான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது. சோ அந்த விதத்துல வந்து I am very proud of you and I think we should keep supporting each other. எனக்கு தேவயானி ரொம்ப ஏன் பிடிக்கும்னா, the most simplest good soul and ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, லவ்லி கேர்ள். அந்த கேர்ளா தான் நான் இன்னும் பாக்குறேன். பட் இவ்ளோ இன்னசென்ட்டா நான் பார்த்தேன். பட் இன்னைக்கு இவ்ளோ மல்டி டாஸ்கிங்ல she's a lovely wife, lovely mother, teacher, actor, what not. அவ்வளோ திறமை இருக்கு. So I wish you all the best and I want you to continue doing films like Manorama Aachi and Urvashi அக்கா and all that. Continue doing. And ரொம்ப போல்டான ஒரு ஆக்டர். எந்த ஏஜ் குரூப்ல பண்றோம், யார் கூட பண்றோம், நிறைய இருக்கு. விமனுக்கு வந்து ஈகோ, இந்த ஆர்டிஸ்ட் கூட நடிச்சா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் வருமா, பப்ளிசிட்டி வருமா, நிறைய இருக்கு. நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. காசிப்ஸும் கரண்ட்லயும் ஓடிட்டு தான் இருக்கு, யாரு பெருசு, யாரு டப்பா, யாரு இல்லைன்னு. அந்த விதத்துல எதையுமே யோசிக்காம அந்த கதாபாத்திரத்தை.